ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவின் இருபெரும் இதிகாசங்களில் ஒன்றான மகாபாரதம் பற்றி நாம் அனைவரும் அறிந்ததுதான். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இடையே நடந்த மாபெரும் போரில் பூமியில் கிட்டத்தட்ட அனைத்து ராஜ்யங்களின் அரசர்களும் இருந்தனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியால் பாண்டவர்கள் வெற்றி பெற்று பூமியில் தர்மத்தை நிலைநாட்டினர். அதற்காக பார்த்தீங்கன்னா மாபெரும் விலையும் கொடுத்தனர். குரு வம்சத்துல இறுதியாக எஞ்சிய ஒரே குழந்தை அபிமன்யுவின் மகன் மட்டும்தான். உத்திரையின் கர்ப்பத்துல இருந்த குழந்தை மீது அசுவந்தாமன் பிரம்மாஸ்திரத்தை எய்த பின் கிருஷ்ணரால் அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டு அதற்கு பரீக்ஷித் என்று பெயரிடப்பட்டது. குரு வம்சத்தின் கடைசி வாரிசான அவரின் மரணத்திற்கு பிறகே கலியுகம் தொடங்கும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணர் பெயர் சூட்டிய பிறகு மகாராஜா பரீக்ஷித்துக்கு என்ன நேர்ந்தது என்பது பற்றி மகாபாரதத்துல குறிப்பிடப்படவில்லை. அவற்றை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிந்து கொள்ள போறோம். ஒரு நாள் மகாராஜா பரீக்ஷித் காட்டுல வேட்டையாட போனாங்க. அப்போது அவர் ஒரு மானை துரத்தினாரு. ஆனால் அது சென்ற தடத்தை பார்க்காம தவறிவிட்டாரு. ஆழ்ந்த தியானத்துல இருந்த சாமிகா என்ற முனிவரின் ஆசிரமத்தை கண்டாரு. பரீக்ஷித் முனிவரிடமிருந்து மான் பற்றிய தகவல்களை பெறலாம் என்று நினைத்து ஆசிரமத்தை நோக்கி சென்றார். ஆனால் முனிவர் ஆழ்ந்த தியான நிலையில இருந்ததால் அவரை கவனிக்கவில்லை. அது மட்டும் இல்ல, அவரது வணக்கத்திற்கு பதிலும் அளிக்கவில்லை. இதனை பரீக்ஷித் அவமானமாகவும் புறக்கணிப்பாகவும் உணர்ந்ததால கோபம் அடைஞ்சாரு. அவர் அருகில் செத்த பாம்பு ஒன்று கிடப்பதை பார்த்த அவரு முனிவரை அவமதிக்கும் பொருட்டு அதை எடுத்து முனிவரின் கழுத்தில் வீசினாரு. அதன் பிறகு திருப்தி அடைந்து ஆசிரமத்தை விட்டு வெளியேறினாரு. முனிவரின் மகனான சிருங்கியும் ஒரு சக்தி வாய்ந்த துறவியாக இருந்தாரு. பரீக்ஷித்தின் செயலை கண்ட நண்பர் ஒருவரிடமிருந்து இந்த சம்பவத்தை பற்றி சிருங்கி அறிந்து கொண்டார். இதனை கேட்ட அவர் கோபமடைந்தார். அது மட்டும் இல்லாம அவரது தந்தையின் கௌரவம் இழக்கப்பட்டதாக உணர்ந்தாரு. தக்ஷகன் என்ற பாம்பு மன்னனின் கடியால் ஏழு நாட்கள்ல இறந்து விடுவாய் என்று பரீக்ஷித்தை சபித்தார். சாபத்தை வழங்குவதற்கு முன்பு அவர் தனது தந்தையுடன் இதை பற்றி கலந்தோசிக்கவே இல்லை. சாமிகா தியானத்துல இருந்து விழித்த போது கழுத்தில் செத்த பாம்பு இருப்பதை கண்டார். அதை அகற்றிவிட்டு என்ன நடந்தது என்று சீடர்களிடம் கேட்டாரு. பரீக்ஷித்தின் வருகை மற்றும் சிருங்கியின் சாபம் பற்றி அவரிடம் சொன்னார்கள். சாமிகா துக்கமடைந்து சாபம் குறித்து வருந்தினாரு. பரீக்ஷித் ஒரு நல்ல அரசன் என்றும் விஷ்ணுவின் பக்தன் என்றும் அவர் அறிந்திருந்தார். பெரும் ஆன்மீக சக்தி கொண்ட தன் மகனால் கூறப்பட்ட சாபம் திரும்ப பெற முடியாதது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். அவர் பரீக்ஷித்திடம் ஒரு தூதரை அனுப்பினாரு. சாபத்தை பற்றி அவருக்கு தெரிவிக்கவும் தனது மகனின் அவசர புத்திக்காக மன்னிப்பு கேட்கவும் அனுப்பினாரு. பரீக்ஷித்துக்கு இந்த செய்தி கிடைத்தவுடன் சாபத்தை தனது விதியாக ஏற்றுக்கொண்டார். ஒரு முனிவரை அவமதித்து தான் பாவம் செய்து விட்டதாகவும் அதன் விளைவுகளை தான் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்று உணர்ந்தாரு. அவர் தனது ராஜ்யத்தை தனது மகன் ஜனமேஜயனிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கை கரைக்கு சென்றார். அங்கு பாம்பிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு கோட்டையை கட்டினார். வியாசரின் மகனான சுகதேவரால் கூறப்பட்ட பாகவத புராணத்தை கேட்பதன் மூலம் தனது கடைசி நாட்களை கழிக்க முடிவு செஞ்சாரு. மகாவிஷ்ணுவின் மகிமைகளை கேட்டு முக்தி அடையலாம் என்று நம்பினார். பாம்பு அரசன் தக்ஷகன் சாபம் மற்றும் கோட்டை பற்றி கேள்விப்பட்டாரு. ஏழு நாட்கள் முடிவதற்குள் பர்ஷித்தை கொல்ல முடிவெடுத்தார். அவர் ஒரு பூச்சியின் வடிவத்தை எடுத்து உண்மையில் தக்ஷனால் பணியமர்த்தப்பட்ட ஒரு வஞ்சகனான காஷ்யப முனிவரால் பர்ஷித்துக்கு வழங்கப்பட்ட ஒரு பழத்துல நுழைஞ்சாரு. பரீக்ஷித் பழத்தை சோதிக்காமல் சாப்பிட்டார். அந்த பூச்சி பழத்திலிருந்து வெளியே வந்து பர்ஷித்தை கடித்து கொடிய விஷத்தை உடலில் செலுத்தியது. பரீக்ஷித் கீழே விழுந்து இறந்தார். சாபம் நிறைவேறியது. சுகதேவனும் மற்ற முனிவர்களும் பர்ஷித்தின் பக்தியை பாராட்டினர். அவரது இறுதி சடங்குகளை செய்து அவரது உடலை தகனம் செய்தனர். பர்ஷித்தின் மரணம் அவரது குடும்பத்தினர் மற்றும் குடிமக்களால் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. அவரது மகன் ஜனமேஜயன் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க போவதாக சபதம் செய்து பாம்பு யாகம் செய்து அதில் உலகில் உள்ள அனைத்து பாம்புகளையும் கொல்ல முயன்றார். பாம்புகளுடன் தொடர்புடைய பிராமண இளைஞனான அஸ்திகாவின் தலையீட்டால் காப்பாற்றப்பட்ட தக்ஷனையும் கொல்ல முயன்றார். ஜனமேஜயன் யாகத்தை நிறுத்தி தக்ஷனின் உயிரை காப்பாற்றினார். பர்ஷித்தின் பெயரும் புகழும் உலகம் முழுவதும் பரவியது. அவர் ஒரு சிறந்த ராஜா, ஒரு உன்னத போர்வீரன் மற்றும் விசுவாசமான விஷ்ணு பக்தராக நினைவு கூறப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.